சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நற்றுணையான நமச்சிவாயவே வாழ்க வளத்துடன். பெற்றோரை நேசிப்போம், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலமே துணை. நமச்சிவாய. அதாவது மகிழ்ச்சியே அதிகமான மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய விஷயம் மகிழ்ச்சின்ற பேரில் செய்துட்ருக்குங்க. இதுலேயே வந்து அந்த மகிழ்ச்சி உச்ச கட்டத்துக்கு போய் நம்மளை மீறி நம்ம ஏகாந்த நிலைக்கு வரணும். பக்தி நிலையில தான் ஏகாந்த நிலை சொல்லுவாங்க. அதை வந்து மகிழ்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களுக்கு நீங்கள் தான தர்மம் பண்ணும்போது இறைவனை பார்த்த அந்த ஏகாந்த நிலையை வந்து தானம் தர்மம் செய்யும்போது அந்த உச்சி நிலைக்கு ஏகாந்த நிலைக்கு நம்மளை இறைவன் கொண்டுட்டு போய் வைப்பாருங்க. இறைவனை பார்க்குறதும் ஒன்று தான், தான தர்மம் செய்கிறதும் ஒன்று தாங்க. நம்ம பெருசாக செய்யணும் அவசியம் இல்லைங்க. நம்ம வசதிக்கு உட்பட்டு நம்ம தேவைகள்லாம் பூர்த்தி பண்ணி அதில் இருக்கக்கூடிய ஒரு ரூபாய்க்கு நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செய்யும்போதுவே அது பரிபூரணமாக நம்ம ஆத்மார்த்தமாக நம்ம செய்யும்போது இறைவன் திருவடிகளுக்கு அது பெரிய விஷயமாக போய் சேர்ந்து நம்மளை நிச்சயமாக மகிழ்ச்சியாக வச்சுருப்பாருங்க. மகிழ்ச்சின்றது போது நம்ம அந்த தான தர்மம் செய்யும்போது அந்த வயிறு அந்த ஆத்மா குளிரும் போது இறைவனும் மனமகிழ்ந்து நமக்கு தேவையான விஷயத்தை சரியாக சிறப்பாக இறைவன் நமக்கு தந்து அருள்வார்ன்றதை புரிஞ்சுக்கிட்டால் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. தான தர்மத்தில் ஆட ஆடம்பரம் இருக்கக்கூடாது, பேரு புகழுக்கு ஆசைப்பட்டு செய்யக்கூடாதுங்க. நிதர்சனமாக நியாயமாக தர்மமாக நம்ம என்ன நிலையில் இருக்கோம் எப்படி செய்யணும்னு யோசித்து பெருமைக்காக தான தர்மங்கள் செய்யக்கூடாதுங்க. உண்மையாக ஆத்மார்த்தமாக செய்யக்கூடிய தான தர்மத்துக்கு இறைவன் மகிழ்ந்து நமக்கு நிச்சயமாக நல்லதை செய்வாருங்க. இறைவன் இருக்காரா இல்லையான்னு கூட ஒரு படி யோசிக்கிற அந்த மாதிரி உள்ளங்களுக்கு நீங்கள் தான தர்மம் செய்து பாருங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய மனசு எந்த அளவுக்கு ஆனந்தத்தை அடையுதுன்னு தெரியும் போது அந்த இடத்துல இறைவன் ஒளிஞ்சிட்டு இருந்து சிரிக்கிறது உங்கள் கண்ணுக்கு அகக்கண்ணுக்கு தெரியாதுங்க, மனக்கண்ணுக்கு நிச்சயமாக தெரியுங்க. வாழ்க வளத்துடன். இயன்ற வரை முடிந்த வரைக்கும் தான தர்மங்கள் செய்துக்கிட்டே இருங்க. நம்மளும் நல்லா இருப்போம், நம்ம சந்ததிகளும் நல்லா இருப்போம், இந்த பிரபஞ்சமும் நல்லா இருக்குங்க. வாழ்க வளத்துடன். உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்டம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. வாழ்க வளத்துடன். பெற்றோரை நேசிப்போம். சிவசிவா.